வந்து திரு வெற்றிச்செல்வன், இந்த இது போன்ற இப்போ ஒரு ஒரு காலநிலை மாற்றத்தால் எதிர்பாராத வானிலையிலே ஒரு மிக பெரும் மாற்றம்லாம் நடந்திருக்கு. இப்போ கீழடுக்கு சுழற்சியில் இவ்வளோ மழை பெய்யும்லாம் கணிக்க முடியலை. வானிலை ஆய்வு மையமே தாமதமாக தகவல் கொடுத்துருக்கு. வானிலை ஆய்வு மைய இயக்குனரே இந்த மாற்றத்தை நாங்கள் எதிர்பார்க்கல அப்படிலாம் சொல்லியிருக்காரு. இது போல் இன்னும் தொடரும் அப்படிங்கிறாங்க. ஒரு பெருமழையோ இல்லை வறட்சியோ தொடரும் அப்படிங்கிறாங்க. இந்த தொடர்வது ஏன்? ஒன்று, இப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் நிதி கேட்டிருக்காரு, ஏற்கனவே கேட்டிருக்காரு, இன்றைக்கும் கேட்க போறதா சொல்றாங்க. இந்த நிதி எவ்வளவு முக்கியத்துவம் பெற்றதாக இருக்கும்?
இந்த இரண்டு கேள்விகளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படையில் வந்து இதை எப்படி ஃபேஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்ட்னு ஒரு சட்டம் இருக்குது. இது ரொம்ப முக்கியமான ஒரு சட்டம் வடிவு. அதாவது என்னன்னா, இரண்டாயிரத்தி நாலில் நமக்கு சுனாமி வந்ததுக்கு பின்பாக ஒரு விஷயம் தெரிய வந்தது. நம்மளுடைய அஃபிஷியல்ஸ் வந்துட்டு ஒரு டிசாஸ்டரை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரெடியாக இல்லை, அவங்களுக்கு ப்ராப்பரான ட்ரைனிங் மெத்தடாலஜிஸ் இல்லை, ஒரு அமைப்பாக நம்ம தயாராக இல்லைன்னு. ஸோ அதனால தான் அந்த பேரிடர் மேலாண்மை சட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த சட்டம் அப்படிங்கிறது ஒன்றிய அரசாங்கத்துக்கு
ம் சின்ன ம்
எஸ்ஓபிஸ்னு இருக்கு, அதிகாரிகளுக்கு நல்ல அனுபவம் இருக்கிறது. ஒரு டிசாஸ்டர் வந்தால் என்ன முன்னேற்பாடுகள் வைக்கணுங்கிறது எல்லா கண்டிப்பாக இருக்கிறது.
சரி சரி தொடர் தொடரட்டும்.
அதனால அதை வந்து நம்ம வந்து குறைவாக எடை போட
சரி
இல்லை, அது என்னுடைய கருத்து.
வேண்டாம்.
என்னுடைய கருத்து ரெண்டாயிரத்தி ஏழு
ம் சரி
உங்களோட கருத்து, ஆனால் அது வந்து
சுனாமி சுனாமியை பொறுத்த
சரி சொல்லிட்டீங்க,
கிடையாதுன்னு நான் சொல்லிடுறேன்.
சுனாமியை பொறுத்த வரைக்கும் ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இன்கெப்பாசிட்டடாக தான் இருந்தாங்க, அத்தாரிட்டிஸாக இருந்தாங்க. ஏன்னா கண்கூடாக நாங்கள் வந்து பார்த்தோம். அந்த அனுபவப்பட்ட எல்லாருக்குமே அதெல்லாம் மாற்று கருத்து தான், நண்பரோட கருத்தை வந்து இது பண்ணிக்கிறோம், அதை பதிவு பண்ணுறாங்க.
பதிவு பண்ணிட்டாரு, நீங்க தொடருங்க.
ஸோ அப்போ அதுக்கு பின்பாக தான் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்ட் வருது. ஏன் அவ்வளோ அவசர கதியில் எப்போ போபால் விஷவாய்க்கு பின்பாக என்விரான்மெண்ட் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் வருதோ அதே போல தான் இந்த டிசாஸ்டருக்கு பின்பாக தான் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்ட். அந்த காலகட்டத்தில் வந்து நிறைய கட்டுரைகள் முக்கியமான முக்கியம். Disaster management in India is because biggest டிசாஸ்டர்னு சொன்னாங்க. ஸோ அதனால தான் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட். இந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்ட் இரண்டு கூறுகளாக செயல்படுகின்றது. தேசிய அளவில் இருக்கக்கூடிய நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி, மாநில அளவில் இருக்கக்கூடிய ஸ்டேட் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி. இந்த நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி யார் ஹெட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர், மாநில அளவில் பார்த்தீங்கன்னா சீஃப் மினிஸ்டர். இவங்க மா மத்திய அரசுக்கு இருக்கக்கூடிய அவங்களுடைய வேலை என்னன்னா, எந்தெந்த பகுதியெல்லாம் டிசாஸ்டர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது, அதற்கு என்ன உட்கட்டுப்பாடு செய்ய வேண்டியிருக்கும், இதுக்கான அறிவியல் ரீதியான ஆய்வுகள் என்னென்ன செய்ய வேண்டும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இதுக்கான என்ன டெவலப் பண்ண வேண்டும் என்கின்ற அந்த பாலிசி பிளான் இதுக்கெல்லாம் ரெடி பண்ண வேண்டியது அவங்களுடைய வேலை. இப்போ சீஃப் செக்ரட்டரி வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா, ஐஎம்டியினோட ரிப்போர்ட், இது ரொம்ப முக்கியமான. ஏன்னா ஒரு அஃபிஷியல் சொல்றதுங்கிறது வேற, ஒரு பொலிட்டிஷியன்ஸ் ஒரு ஸ்டேட்ஸ்மேன் சொல்றதுங்கிறது வேற, ஒரு அஃபிஷியல் வந்து சொல்றதுங்கிறது வேற. சீஃப் செக்ரட்டரி வந்து சொல்றாரு ஐஎம்டியினுடைய ரிப்போர்ட்ல எங்களுக்கு சில வேரியேஷன்ஸ் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறது. அப்போ இது சயின்டிஃபிக்காக நம்ம அனலிசிஸ் பண்ண வேண்டிய தேவை. அப்போ அறிவியல் ரீதியாக இந்த மாதிரி டிசாஸ்டரை எதிர்கொள்வதற்கான நம்ம கட்டமைப்பு எந்த அளவுக்கு இருக்கு, இது ஒன்றிய அரசு சார்ந்து இருக்கக்கூடிய சிக்கலாக நம்ம வந்து பார்க்க வேண்டும். ஏன் இந்த பிரச்சனை இப்போ அதிகமாக இருக்கு அப்படின்னா, காலநிலை மாற்றம் பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இந்த மாதிரி டிசாஸ்டரோட ஃப்ரீக்வன்சியை இன்க்ரீஸ் பண்ணிருக்கு. நம்மிடம் இருக்கக்கூடிய கட்டுமானங்கள் எல்லாமே முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய பேரிடரை எதிர்கொள்வதற்கான கட்டுமானங்கள் தான். ஆனா இன்னைக்கு அப்படியே இல்லை, வருடந்தோறும் டிசாஸ்டர் நமக்கு பார்க்கிறோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல தானே வந்துச்சு, அதுக்கப்புறம் ஒக்கி புயல் வந்துச்சு, கஜா புயல் வந்துச்சு, அதுக்கப்புறம் மிக்ஜாங் புயல் வந்துருச்சு. இவ்வளவு வருஷ புயல் பார்க்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளத்தை பார்க்கிறோம், அதுக்குள்ள முடிவுக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அடுத்த வெள்ளம் பார்க்கிறோம். அப்ப என்னன்னா ஒரு டிசாஸ்டருக்கும் இன்னொரு டிசாஸ்டருக்கும் இருக்கக்கூடிய ஃப்ரீக்வன்சி இன்க்ரீஸ் ஆகி இது கிளைமேட் சேஞ்சால் நடக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கு. அப்ப காலநிலை மாற்றம் அப்படிங்கிறது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கு. ஒன்றிய அரசாங்கம் நைன்டீன் நைன்டி டூல காலநிலை தொடர்பான இருக்கக்கூடியதுல நம்ம சைன் பண்ணிட்டோம். இந்தியா அதுல ஆல்ரெடி வந்து பார்ட்டி. அப்ப காலநிலை மாற்றத்திற்கு ரெடியா இருக்கமா? National policy on climate change அப்படிங்கிறது இரண்டாயிரத்தி பதினொன்னுல தான் நமக்கு வருது, பதினொன்னுல. அதுக்கு பின்பாக மாநில அரசாங்கம் ஒவ்வொன்றும் நீங்க பாலிசி எக்ஸிக்யூட் பண்ணுங்கிறாங்க. அப்ப இங்க பிரச்சனை என்னன்னா பிளானிங், பாலிசி, கைட்லைன்ஸ் இதெல்லாம் செய்ய வேண்டியது யாரோட வேலையா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசு. அதுக்கான நிதி, அதற்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ண வேண்டிய வேலைகளை கொடுத்து பகிர்ந்து மாநில அரசு கொடுப்பாங்க. மகிர்ந்து மாநில அரசாங்கத்தோட வேலை அதை எக்ஸிக்யூட் பண்ணணும். எக்ஸிக்யூட் பண்றதுல இவங்க எந்த அளவுக்கு செயல்படுறாங்க, இது ரெண்டும் பேலன்ஸாக இருந்தால்தான் இந்த இது போதுமானதாகல.
இப்போ ரெண்டும் எப்படி இருக்கு? இப்போ
நமக்கு ஒரு பிரச்சனை என்னன்னா போதுமான சயின்டிஃபிக் நாலேஜஸ் இல்லை, போதுமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சார்ந்து இருக்கக்கூடிய கைட்லைன்ஸ் அப்படிங்கிறது இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இன்னைக்கு பிரதமர் அவர்கள் ஒரு பத்து அம்ச பாயிண்ட்ஸை வந்து வெளியிட்டிருக்காரு.
ஒன்பது அம்சம்
இந்த டிசாஸ்டர் ரிஸ்க்குக்கான ஒரு கான்ஃபரன்ஸ் நடக்குது ஏசியா லெவலில். அதுல வந்து அவர் சொல்றாரு, இப்போ இந்த பத்து அம்சத்துல அவங்க இப்போ என்ன சொல்றாங்க, நாம சயின்டிஃபிக் அட்வான்ஸ்மெண்ட் பண்ண வேண்டிய தேவை இருக்கு, காலநிலை மாற்றம் போன்ற பிரச்சனை எதிர்கொள்வதற்கான டெக்னாலஜி இம்ப்ரூவ் பண்ணுங்க. இன்னும் இந்தியாவுக்கான கிளைமேட் மாடல் கிடையாது. இன்னும் நாம யூகே கிளைமேட் மாடல் தான் நம்பி இருக்கோம், இன்னும் அமெரிக்க கிளைமேட் மாடல் தான் நம்பி இருக்கோம், யூரோப்பியன் கிளைமேட் மாடல் தான் நாம நம்பி இருக்கோம். அப்ப நம்ம இன்னும் அட்வான்ஸ் பண்ண வேண்டிய டெக்னாலஜிக்கல் ஏர்லி வார்னிங் கொண்டு வரக்கான, ஏர்லி கம்யூனிகேஷன் சிஸ்டம் கொண்டு வரக்கான அட்வான்ஸ் பண்ண வேண்டியது ரீஜனல் சென்டர் வேணும்.
ரீஜனல் ரீஜனல் சென்டரும் வேணுங்கிறாங்க.
அதே இல்லை. அப்போ அந்த வகையில் இருக்கும். அப்போ இங்க இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் சார்ந்திருக்கக்கூடிய டெவலப்மெண்ட் இருக்குல்ல, அப்போ மாநில அரசாங்கம் இதுக்கு எந்த அளவுக்கு ரெடி ஆகுறாங்க? மாநில அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நாம இன்னும் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டோட சேர்த்து வச்சிருக்கோம். அது தனியாக இயங்கவில்லை, தனித்த அமைப்பாக இயங்க வேண்டிய ஒரு அமைப்பு. ஆனால் இன்றைய வரை அது ரெவன்யூ டிபார்ட்மெண்டோட சேர்ந்தா இருக்கு, தனித்து இயங்க வேண்டிய ஒரு அமைப்பாக இருக்கணும். டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள்ல நீங்க அந்த பிரச்சனை எதிர்கொள்ள முடியாது, ஒரு வாரத்துக்கு முன்பாக நீங்க வந்து எதிர்கொள்ள முடியாது, வருடந்தோறும் அதற்கான தயாரிப்பு நிலை இருக்க வேண்டும். அதான் சட்டம் சொல்லுது. டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பொறுத்த வரைக்கும் அது என்டிஎம்ஏ இருந்தாலும் சரி, எஸ்டிஎம்ஏ இருந்தாலும் சரி, மாநில அளவிலாக இருந்தாலும் சரி, ஒன்றிய அளவில் இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு கமிட்டிஸுமே வந்து பீரியாடிக்கலாக கூடி அப்பப்ப எதை அப்டேட் பண்ண வேண்டுமோ அதை செய்ய வேண்டும். அந்த பீரியாடிக்கலாக செய்கின்ற போதுதான் வருடந்தோறும் இந்த பிரச்சனைகள் குறித்து பேசுவதன் மூலமாக, இந்த திட்டங்களை மேம்படுத்துவதன் மூலமாக தான் மக்களை காப்பதற்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இப்போ எங்க பிரச்சனை வருதுன்னு கேட்கறீங்கன்னா, எங்களுக்கு இந்த மழை வரும்னு தெரியாது, அப்ப இதுக்கு எப்படி தயாராகுன்னு தெரியலங்கிறாங்க. அப்ப எந்த ஆன்டிசிபேஷன் இருக்கக்கூடிய பிரச்சனை. ஆனா டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பொறுத்த வரைக்கும் ஒஸ்ட் கேஸ் சினாரியோல இருந்து ரெடி ஆகணும். அது எப்போ உங்களுக்கு சாத்தியமாகணும்னா அதற்கான தனியான டிபார்ட்மெண்ட், அதற்கான ஏஜென்சி வருடந்தோறும் அது சார்ந்து இருக்க சிந்திக்கக்கூடாது. நீங்க ரெவன்யூ அத்தாரிட்டிஸ்ல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, வருடம் ஃபுல்லா வந்து லேண்ட் சர்வேல இருக்கவங்கள திடீர்னு போய் நீ நீ போய் ரிலீஃப் ஒர்க்கை பாருப்பா, நீ டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பாருன்னா எப்படி பார்ப்பாங்க? ஏன்னா சிவிலியன்ஸ் அதில் ரெடி ஆக முடியாது. அப்ப அந்த பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கு. இதுல அடிப்படையான புரியுற பிரச்சனை என்னன்னா காலநிலை மாற்றம் அப்படிங்கிறது யதார்த்த பிரச்சனையாக இருக்கு. வருடம்தோறும் இந்த மாதிரி பிரச்சனை பார்க்க போறோம். ஐஎம்டியோட அதிகாரி நேற்று அதான் சொல்லிருக்காரு, பாலச்சந்திரன் தான் சொல்லியிருக்காரு, இனிமேல் இப்படி தாங்க இருக்கணும். இப்படி தான் இருக்கின்ற போது என்னன்னா நாம் மீண்டும் மீண்டும் இது வந்து அரசியல் பேசிக் கொண்டு இருப்பதனால் எந்த விதமான மக்களுக்குமான தீர்வு கிடைக்க போறது. ஆக்கப்பூர்வமான பணியை நோக்கி நகர வேண்டும் என்றால் கட்டமைப்பு ஸ்டேட்டை ஸ்டேட்டா பார்ப்போம். அது வந்து அப்பொலிட்டிக்கலா பாருங்க, ஸ்டேட் இந்த கட்சி அந்த கட்சிலாம் கிடையாது, ஸ்டேட் is state, அவ்வளவுதான். அதுல அத்தாரிட்டிஸ் அத்தாரிட்டி, அவ்வளவுதான். ஒரு அத்தாரிட்டியோட வேலை என்ன, உன் டிபார்ட்மெண்டோட வேலை என்ன, நீ என்ன செஞ்சிருக்கணும் என்ன செய்யல, மக்கள் கேள்வி கேட்கறாங்க பதில் சொல்லுங்க, உன் பாலிசி லெவல் என்னவா இருக்கு, உன் பாலிசி டிரான்ஸ்பரண்டா இருக்கா, இங்க இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஏத்த அளவு இருக்கா, புதிய பிரச்சனை வருது இதுக்கேற்ற அளவுக்கு நீ என்ன மாடிஃபிகேஷன் பண்ண போற, என்ன டிபார்ட்மெண்ட் சேஞ்ச் பண்ண போறீங்க, என்ன அப்டேட் பண்ண போறீங்க அப்படிங்கிறது நமக்கு தேவை. ஸோ அந்த குறித்தான விவாதங்கள் தான் தற்போது நடைபெற வேண்டும். அதுதான் ஒரு ஆரோக்கியமான ஒரு சமூகத்துக்கு பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன்.
விவாதங்கள் அப்படி ஆக்கப்பூர்வமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறீங்க. ஆனா அதுக்கு நிதி உள்ளிட்ட உதவிகளும் கண்டிப்பா தேவை இருக்கு. எல்லாவற்றையுமே மாநில அரசு
அது பொறுத்த வரைக்கும் ஒன்றிய அரசாங்கம் சீஃப் இது என்ன இது என்ன பிரச்சனை, ஒரு ஸ்டேட் சென்ட்ரல் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் ஃபினான்ஷியல் ரிலேஷன்ஷிப் தான். நம்ம ஃபெடரலிசம் பேசிட்டு இருக்கோம். நம்ம கான்ஸ்டிடியூஷன் பொறுத்த வரைக்கும் ஸ்டேட் சென்ட்ரலுக்கான ஃபினான்ஷியல் ரிலேஷன்ஷிப் சொத்தையும் தான் அது பேசுது. மாநில அரசாங்கத்துக்கு கொடுக்க வேண்டியது மத்திய அரசாங்கத்தினுடைய கடமை, அடிப்படையான கடமை. இன்னும் சொல்ல போனா டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டுன்னு ஒன்று வச்சிருக்காங்க. மிட்டிகேஷன் சார்ந்து இருக்கும் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்ட் அப்படின்னு ஒன்றிய அரசாங்கத்துக்குள்ள இருக்கு. ஒரு ஃபண்டை நீங்க அதுக்கான கிரியேட் பண்றீங்க, அதன்படி நீங்க கொடுக்கணும். பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் கூட கிடையாது.
விடு வச்சிருக்கு
மிட்டிகேஷன் அப்படின்னா முன்னாடியே நீங்க கொடுக்கணும். பாதிப்புகளை குறைப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்வதற்கான நடவடிக்கை கொடுக்கணும். உங்களுக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும் ரிலீஃப்னா நம்ம என்ன நினைக்கிறோம்னா, வீடு போயிருச்சாப்பா, மாடு போயிருச்சாப்பா, இதுக்கு ஐயாயிரம் வச்சுக்கோ, இதுக்கு பத்தாயிரம் வச்சுக்கோங்கல. அப்படி அல்ல, அவருடைய லைஃப் போயிருது, அவருடைய ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் போகுது. அப்போ அதை எப்படி நீ மீட் அவுட் பண்ண போறீங்கன்னா, அப்போ அது என்ன பண்ண முடியும்னா மிட்டிகேட்டிவ் ஸ்டெப்ஸாக தான் முடியும். அப்போ என்னன்னா, வெள்ள பாதிப்பு இருக்கக்கூடிய பகுதியில் அந்த பாதிப்புகளை குறைப்பதற்கான நடவடிக்கைக்காக முன்கூட்டியே நாம் நிதி கொடுக்க வேண்டும்.
பேச
அப்படி வந்து ப்ரிப்பேர்னஸ் சார்ந்து இருக்கக்கூடிய அளவில் ஒன்றிய அரசாங்கம் செயல்பட வேண்டும்.
குறுக்கிறீங்க, ரொம்ப ஆர்வமா இருக்கீங்க, சொல்லிருங்க.
ஒரே ஒரே வரி ஒரே வரி ஒரே.
நான் கேள்வியே வைக்கல.